ஸோ நம்ம மகாலட்சுமி ஹாஸ்பிட்டலில் வந்து மெடிக்கல் dermatology இல்லாமல் காஸ்மெட்டிக் dermatology அப்படின்ற ஒரு பிரிவும் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது அழகியல் சார்ந்த ப்ராப்ளத்தையும் நம்ம வந்து இங்கே டீல் பண்ணுறோம். ஸோ நம்ம மகாலட்சுமி ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா வகையான லேசர்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட வந்து கார்பன் டை ஆக்சைடு லேசர் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Laser Hair Removal இருக்குது. ஸோ இந்த லேசர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா எல்லாமே அழகியல் சார்ந்த தொந்தரவுகளை நம்ம சரி பண்ணுறதுக்காக. இப்போ வந்து C O two laser அப்படின்றது பார்த்தீங்கன்னா தழும்புகள், இப்போ நிறைய பேருக்கு அடிப்பட்டவொடனே தழும்பு வரும். அப்புறம் கீலாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கீலாய்டுனா ரொம்ப பெரிய கட்டி கட்டி கட்டியாக உங்களுக்கு தழும்புகள் மாறி வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து நம்ம லேசர் மூலமாக இங்கே குணப்படுத்தலாம். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Laser Hair Removal. So நம்ம உளுந்தூர்பேட்டை நியர்பை ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து Laser Hair Removal எங்கே பண்ணுறாங்கன்னு தெரியாமலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் இனிமேலாவது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீங்கள் Laser Hair Removal பண்ணிக்கலாம். Laser Hair Removal அப்படின்னா என்னென்னா முகத்தில் தேவையில்லாத முடி, அதாவது unwanted facial hair அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி முடிகளை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வர மாதிரி இருக்கும், ஒரு நாலஞ்சு செஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான பேக்கேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப அஃபோர்டபுளாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப எக்கனாமிக்கலாகவும் இருக்கும், நீங்கள் ரொம்ப பெனிஃபிஷியலாகவும் இருக்கலாம்.